Hi, Missus Mala Subramaniam from Madurai. நிறைய பதிவுகள் நான் போட்டுருக்கேன் மகா பெரியவாளை பற்றி, வாராகி அம்மனை பற்றி, மடப்புரம் காளியை பற்றி. அண்ட் Madurai Mala YouTube சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா தயவு பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லைக் ஒன்று போடுங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நல்ல காரியம் எல்லாருக்குமே ரீச் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசை. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு வந்துட்டு மகா பெரியவா எத்தனையோ நன்மைகள் பண்ணி வச்சிருக்கார். அதாவது தெய்வ மருத்துவர்களாலேயே முடியாது, இதை வந்துட்டு கைவிடப்பட்ட கேசும்பா இல்லையா நோயாளியை, அந்த மாதிரி நோயாளிகளுக்கு எல்லாமே அவருடைய கண் பார்வைப்பட்டு அவருடைய ஆசீர்வாதம் பெற்றவா நன்னா இருந்தவா நிறைய பேர் இருக்கா. அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் நம்ம இப்போ இன்னைக்கு இங்கே பார்க்கலாம். ஒரு தம்பதிகள், இளம் வயசு தான், அவள் வந்துட்டு மகாபெரிவாளை பார்க்கறதுக்காக காஞ்சிபுரத்துக்கு வரா. அவர் அவருடைய இதெல்லாம் முடிச்சுட்டு உக்காந்துட்டு இருக்கார். வரிசையாக நிறைய பேர் உட்காந்துருக்கா. அவள் ரெண்டு பேரும் அப்படியே பொண்டாட்டியை தோளில் அப்படியே கை போட்டு அவர் கூட்டிக்கிட்டு மொள்ள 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 வரார். அப்படியே ரெண்டு பேர் கண்ணுலையும் வெள்ளம் தெதும்பி நிற்கிறது. என்னம்மான்னு கேட்டால் போகிறோம், கொட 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 கொடன்னு கொட்டி தீர்த்துருவா. அப்படி ஒரு மனசில் அவளுக்கு ஒரு சங்கடம். நேராக அவள் போகிறா பெரியவாள்கிட்ட போயிட்டு, வலி அவளுக்கு வந்துட்டு நம்மளுக்கு ஒரு பெயின் இருந்தால் நம்ம முகத்தில் தெரியும் இல்லையா, அந்த மாதிரி தாங்க முடியாத ஒரு வலியும் வச்சுக்கிண்டு அவ போகிறா. போனதுக்கப்புறமா அவள் அந்த கிட்ட போன உடனே பெரியவாளை முள்ள அப்படி நமஸ்காரம் பண்ணிட்டு இப்படி நிமிர்ந்து பார்க்குறா. என்ன அவள் டாக்டர்ஸே வந்துட்டு உன் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அமுச்சிட்டாளா அப்படின்னு சொல்லி அவள் கேட்குறா. கேட்டோன்னா அவளை அவள் ரெண்டு பேருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அழறா ரெண்டு பேரும் பயங்கரமாக. ஒன்றுமே இல்லை, நீ ஒன்றும் வருத்தப்படாத அப்படின்னு சொல்லி அவன் நம் கூட இருக்கிறவர்கிட்ட காமிச்சு காதில் என்னமோ கூப்பிட்டு சொல்கிறார் அவர் ஒரு தொண்டர்கிட்ட. அவர் உடனே ஊன் மண்டை ஆட்டிட்டு கடகடன்னு போய் ஒரு பேப்பரில் அழகாக ஒரு ஸ்லோகத்தை ஒன்று எழுதி கொண்டு வரார். மகா பெரியவாட்ட கொடுக்குறார். அதை நீயே சொல்லு அப்படிங்கிறார். அதை வேற ஒன்றும் கிடையாது, நாராயணத்தில் இருக்க பத்தியால உங்களுக்கு குருவாயூரப்பனுடைய ஸ்லோகம் அது. அந்த ஸ்லோகத்தை அதில் அந்த அந்த ஒரு பேரா மட்டும் நாலு லைன் அதை மட்டும் எழுதின்னு வர சொல்லி அவர்கிட்ட கொடுத்துருக்கார் அவர். அதை வந்துட்டு இதை நீ படி, ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அதே மாதிரி இதை நீயே நீ படி, நீயே படித்து இவாளுக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். இவ உடனே பெரியவார் எப்படி பார்த்த உடனே சொல்லு படி அப்படிங்கிறார் உடனே அவர். அதுக்கப்புறமா அவர் அழகாக அந்த ஸ்லோகத்தை அவர் படிக்கிறார். அதாவது அஸ்மின் பராத்மன் அனுபாத்ம கல்பே தவமித முத்தாபித பத்மயோனிகி அனந்த பூமமய ரோக ராசிம் நிருந்தி வாதலய வாச விஷ்ணு. அதுதான் அந்த ஸ்லோகம். அதை நான் இதில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இதை ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு தடவை ஜபிக்கணும். மனசார நம்பி நீங்கள் ஜபிச்சல்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பான முறையில் எப்பேற்பட்ட வியாதியும் கண்டிப்பாக மாறும் அப்படிங்கிற மாதிரி. இது ஐதீகம் கிடையாத உண்மை.
உண்மையாவே நடந்த கதையாக்கம் இது. இதுக்கு என்ன அர்த்தம்னு நீ சொல்லுன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்றார். அந்த தொண்டர்கிட்ட கேட்கிறார் அவர். பெரியவாளுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. அதாவது பத்மகல்பத்தில் வந்துட்டு குருவாயூரப்பனுடைய ஸ்லோகம் இது. அதில் பிரம்மாவை தோற்றுவித்து நீங்கள் வந்துட்டு குருவாயூரப்பனையுமாக நீ நீங்கள் வந்துட்டு எல்லா கஷ்ட கஷ்டங்களிலிருந்தும் எல்லா வியாதிகளிலிருந்தும் எங்கள் எல்லாரையுமே காப்பாற்றி கொண்டு வந்து ஆரோக்கியத்தை கொடுத்து நீண்ட ஆயுளை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இதுக்கு அர்த்தம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். இதை நீ ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு தடவை ஜபிச்சுக்கோ, நம்பி நீ ஜபிச்சுக்கோ, நன்னா ஆயிடும் இந்த அப்படின்னு சொல்லி ஒரு மாதுளம்பழத்தை எடுத்து அவள் கையில் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுறார். அதே மாதிரி திருப்பி ஒரு மூணு நாலு மாதத்துக்கு அப்புறமா திருப்பி அந்த ரெண்டு தம்பதிகள் வர அவள்கிட்ட நல்ல ஒரு மாற்றம் வரும்பொழுது எந்த அளவுக்கு அவள் இருந்தாலோ அப்படி அல்லாத்தக்கு நல்ல ஒரு மாற்றத்தோடு அவ வரா. இன்னைக்கு வந்து பார்த்த உடனே என்ன சரியா போயிடுத்தா, அவளே டாக்டர்ஸே முடியாது அப்படின்னு சொன்னா பட் எல்லாம் நோக்கம் சரியா போயிடுத்து போல்றக்கே, நன்னா இருக்கியா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். அதே மாதிரி அவ சொல்றா, அஸ்மின் பராத்மன் அனு பாத்ம கல்பே துவமித முத்தாபித பத்மயோனிகி அனந்த பூமமய ரோக ராசிம் நிருந்தி வாதலய வாச விஷ்ணு. இதை நான் வந்துட்டு நூத்தி எட்டு முறை சொன்னேன் பெரியவா, உடனே நேக்கு நன்னா மாறி போயிடுத்து. உடனே வாத்துக்காரர் சொல்றார், இவளுக்கு சாதாரண வியாதி இல்லை பெரியவா, மார்பகத்துல கேன்சர்னு சொல்லியாச்சு, ரொம்ப முத்தி போயிடுத்து, ஆப்ரேஷன் பண்ணலாம், பண்ணினாலும் ஒன்றும் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டா. ஆனா இப்பேற்பட்ட சக்தி இந்த ஒரு ஸ்லோகத்துக்கு இருக்கு, மகாபெரிவா சொன்னதுனால இந்த ஒரு ஸ்லோகத்துல இருக்குங்கிறது உண்மையாவே எங்களுக்கு தெரியாது, அது இருக்கிற இடமே இப்ப தெரியலை அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. ஏன்னா அப்படி ஒரு சந்தோஷம் அவ முகத்துல அந்த வலி எல்லாம் மாறி அப்படி ஒரு பூரிப்பு, அதாவது இர இன்னும் ஒரு பரப்பு பிறந்த சந்தோஷம் அவளுக்கு இருக்கு. ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி இந்த ஸ்லோகத்துக்கு இருக்கு. ஸோ மனசார உங்களுக்கு ஏதாவது வியாதி இருக்கு, ஏதாவது கஷ்டம் இருக்கா, விளக்கை ஏற்றுங்க, மகாபெரிவாளை மனசார எண்ணிக்கோங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்து கீழே வைங்கோ, சந்தர்ப்பட்ட குங்குமப்பட்ட அவருக்கு வைச்சு விடுங்க, தனியாக ஒரு விளக்க ஒன்று ஏற்றுங்க. முன்னாடியே நான் எப்போவுமே சொல்கிறேன், இவருக்கு உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் மற்ற காரியம் எல்லாமே பார்க்கணும்னு நான் எப்போவுமே அதை மென்ஷன் பண்ணுவேன். ஸோ அதை எடுத்து வச்சுட்டு இந்த அஸ்மின் பராத்மனை நன்னா ஜபிச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு ஐம்பத்தோரு தடவை, இல்லாட்டி நூற்றி எட்டு தடவை, இல்லாட்டி நூற்றி ஒரு தடவை, உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ சொல்லுங்க, ஒரு கஷ்டம் இருக்காது. இதை பார்த்து அந்த பக்கத்தில் இருந்த அந்த மண்டபத்தில் எல்லாரும் பார்க்க வந்துருப்பாத்துல ஸ்ரீமடத்தில், அவள் அத்தனை பேருக்கும் அவ்வளோ சந்தோஷம். எல்லாரும் பெரியவாளை எண்ணிக்கிட்டு அவ்வளோ சவுண்டாக சொல்கிறா, சத்தமாக சொல்கிறா, அரகர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, அரகர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, அரகர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, அரகர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.